வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to my DD kitchen. இப்போ நம்மளோட டிடி கிச்சனில் என்ன பார்க்க போகிறேன்னா மாங்காய் பச்சடி தாங்க. இந்த மாங்காய் பச்சடி சித்திரை மாதம் நம்ம எல்லாருமே முக்கனியில் ஒரு கனியாக வச்சு நம்ம சாமி கும்பிடுவோம். அந்த கனியை எடுத்து தாங்க இப்போ மாங்காய் பச்சடி பண்ணியிருக்கேன். நீங்களும் வீட்டில் மீதம் இருந்தால் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது நல்லாயிருக்கும், சுவையாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கிறேங்க ஸ்டவ்வில். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடலை எண்ணெய் தாங்க விட்டுருக்கிறேன். அதில் எண்ணெய் நல்லா சூடேறட்டுன்னு கடுகு சேர்த்திக்கலாங்க. கடுகு சேர்த்துனோடனே நம்ம ஒரு 4-5 வெந்தயம் சேர்த்திக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்திக்கலாங்க. இது நல்லா கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். 2 வரமிளகா அதையும் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் போல் இஞ்சி சீவி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்திக்கலாம். இது நல்லாவே ரோஸ்ட் ஆகணுங்க. இப்போ நம்ம 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துனா சுவையாக மணமாக இருக்கும். அது எண்ணெயில் சேர்த்தில இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கட்டுங்க. வதங்கினோடனே ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்திக்கலாங்க. இது கூட நல்லா வறுத்து விட்டுறலாம். இப்போ நம்ம மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. 1/2 ஸ்பூன் வர மிளகாய்த்தூள் அது சேர்த்திக்கலாங்க. காரத்துக்கு இவ்வளோதாங்க, உங்களுக்கு கூட குறைச்சலாக சேர்த்திக்கிங்க. நான் ஒரே ஒரு மாங்காய் மட்டும்தாங்க எடுத்திருந்தேன். அதை நல்லா தோலை சீவிட்டு, தோல் மொத்தமாக இருந்ததுனால நான் தோலை சீவி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாம். டிடி கிச்சனை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிஷ்ஷு கூட ஒரு அப்பளம் வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். ரச சாதத்தோடு தொட்டுக்கலாம், வெறும் சாதத்துலேயும் சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். 2 நாள் வெளியில் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. இப்போ நம்ம 1/2 கப் தண்ணி உள்ளே சேர்த்திருக்கிறோம். அந்த மாங்காய் வேகிற அளவுக்கு தண்ணி உள்ளே சேர்த்திக்கலாங்க. இதுக்கு உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. இந்த பச்சடி சாப்பிடும்போது கண்டிப்பாக இதில் நம்ம எதுவுமே வெங்காயம் பூண்டு இல்லாத விரத நாட்களிலெல்லாம் நல்லா செஞ்சு இறைவனுக்கு படைச்சிட்டு நம்ம சாப்பிட்லாங்க.
பாருங்கள், மாங்காய் சர்க்கரை போடக்கூடாது. நல்லா மாங்காய் நல்லா வெந்துடணும் தண்ணியில். நம்ம உள்ள சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்திட்டோம்னா கண்டிப்பாக வேகாது. இப்போ ஓரளவுக்கு காய் நல்லா ஒரு 3 நிமிஷம் குக் ஆயிருச்சுங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் அரை கப் நாட்டு சர்க்கரை தாங்க சேர்த்திருக்கேன். நீங்கள் வெல்லம் இருந்ததுன்னா வெல்லம் சேர்த்திக்கிங்க, இல்லை கரைச்சி கூட நீங்கள் வடிகட்டி சேர்த்திக்கிங்க. எப்படியும் தண்ணி பத்தாது, இன்னொரு கால் டம்ளர் நம்ம தண்ணி சேர்த்தணும். ஆனால் நாட்டு சர்க்கரை போட்டதுனால தண்ணி விட்டுக்கும், பார்த்துட்டு சேர்த்திக்கலாங்க. இப்போ நான் தட்டு போட்டு 2 நிமிஷம் குக் பண்ணிக்கிறேன். அப்பப்போ கலந்து விட்டுருங்க, அடி பிடிச்சிற போது சர்க்கரை போட்டதுனால. இப்போ நம்ம மறுபடியும் இன்னும் கொஞ்சம் மேலே திக்காக வேணுங்கிறதுக்காக நான் 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு, அது கூட கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு கலக்கி உள்ளே சேர்த்திக்கலாங்க. நல்லா சுவையாக இருக்குங்க. நீங்கள் சேர்த்தி பாருங்கள். பச்சடிக்கு இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இப்போ நம்ம உள்ளே சேர்த்திக்கலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் கால் டம்ளர் தண்ணி சேர்த்தி நான் உள்ளே சேர்த்திருக்கேன். இன்னும் இது ஒரு 2 நிமிஷம் குக் ஆகட்டுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இது 2 நாள் வெளியில் இருந்தாலும் கெட்டு போகாது. புளியே நம்ம சேர்க்கலைங்க. புளி சேர்த்த இதில் நல்ல சுவையாக இருக்குங்க. நீங்கள் வேணும்னா கொஞ்சம் நம்ம வந்து அரிசி மாவு சேர்த்துறதுக்கு முன்னாடி புளி சேர்த்திக்கிங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்னொரு முறை கேட்டுக்கிறேன், டிடி கிச்சனை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் பொறுமையாக என்னோடய வீடியோ பார்த்துக்கு நன்றி, வணக்கம்.